Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எட்டாவது மாதம் இருக்குல்ல ஆகஸ்ட் மாதம், அதனுடைய கடைசி நாள், அதாவது ஆகஸ்டுடைய முப்பத்தி ஓராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணி மாதம் இருக்குல்ல, அதனுடைய பதினைந்தாம் நாள். நாளை நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு சாதாரண நாள் கிடையாது, ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி. இந்த அஷ்டமி சாதாரண நாள் கிடையாது. ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வந்திருக்கு. இது ஒரு நல்ல பயங்கரமான அஷ்டமி என்று சொல்லலாம். இந்த அஷ்டமியில் நம்மளுடைய தலையெழுத்து கஷ்டங்கள் தீர ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும், அதை செய்கிறதுனால என்னென்ன கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை வந்து பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த கஷ்டங்கள்லேருந்து விலகுவதற்கான பரிகாரத்தை தெரிஞ்சு பயனடைய முடியும். கஷ்டங்களுங்கிறது என்ன கஷ்டங்கள் வேணாலும் இருக்கலாம். அந்த கஷ்டங்கள் தீர இந்த பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறது விதின்னு இருந்தால் விதிப்படி உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு கஷ்டங்கள் தீர அஷ்டமி பரிகாரத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த அஷ்டமியுடைய சிறப்பையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா அஷ்டமிங்கிறது சாதாரண நாளுன்னு நினைக்கிறோம், ஆனால் உண்மையாலுமே அஷ்டமிங்கிறது சாதாரண நாள் கிடையாது. அந்த காலத்தெல்லாம் அஷ்டமியில் முறையாக வழிபாடு செய்ததுனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் நல்லா வாழ்ந்துருக்கிறாங்க. அதனால் அஷ்டமியை வந்து சாதாரண நாளாக மட்டும் நாம் நினைக்கக்கூடாது. சரி, இப்போ அஷ்டமியில் வந்து என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அஷ்டமியுடைய சிறப்பை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளலாம். அஷ்டமி அப்படின்னாவே நம்ம நினைவுக்கு ஃபஸ்ட்டு வருவது கால பைரவர் தான். இருப்பினும் அஷ்டமி தினத்தில் நாம் வராகி அம்மனையும் வழிபாடு செய்யலாம். அதோடு மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். இவங்க ரெண்டு பேருமே வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்புக்குரியது என்று சொல்லப்படுது. எந்த ஒரு தெய்வத்துக்குரிய விசேஷமான நாளாக இருந்தாலும் அந்த தினத்தன்று அந்த தெய்வத்தை வழிபடுவதற்கு முன்பாக குலதெய்வத்தை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தெய்வத்துக்குரிய முழு பலனை நம்மளால் பெற முடியும். அந்த வகையில் அஷ்டமி தினத்தன்று நம்ம செய்ய வேண்டிய எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஆன்மீக வீடியோவில் அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு கண்டிப்பாக பண்ணாமல் இருக்காதீங்க.
பொதுவாக நம்மளுடைய வீட்டு பூஜரையில் குலதெய்வத்தை நினைத்து ஒரு தீபத்தை நாம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீபத்தை நாம் தினமுமே ஏற்றுவது சிறப்பு. அப்படி தினமுமே ஏற்ற முயலாது என்பவங்க அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, பஞ்சமி, பிரதோஷம் இந்த ஐந்து நாட்களில் மட்டுமாவது குலதெய்வத்தை நினைத்து தீபம் ஏற்றுவது என்பது நல்ல பலனை தரும். ஸோ நாளை நாள் ஆவணி அஷ்டமி, அதனால தான் குலதெய்வ வழிபாடு செய்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்மளுடைய அன்றாட வழிபாட்டினுடைய பலனை பெற வேண்டும் என்றால் முதல்ல நாம் குலதெய்வத்தை தான் வணங்க வேண்டும். சரி, இப்பொழுது அஷ்டமி தினமான நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தெரிந்து கொள்வோம் வாங்க. பொதுவாக அஷ்டமிங்கிறது காலபைரவர்னு நினைப்போம். ஆனால் காலபைரவர் தாண்டி வராகி அம்மன் போன்ற உக்கர தெய்வங்களுக்கு உகந்த தினமாகவும் கருதப்படுது. நாளை தினத்தில் உக்கர தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வத்தின் அருளால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுது. ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அல்லது வீட்டில் இருந்து கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அப்படி செய்யும்போது அதற்குரிய முழுமையான பலனை உங்களால் பெற முடியும். இந்த வழிபாடு சில தாந்திரிக பரிகாரங்கள் நாம் இந்த மாதிரி நாளை நாள் செய்யும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் என்று கூறப்படுது. அப்படி என்னடா தாந்திரிக பரிகாரம் சொல்டா பார்த்துட்றோம் அப்படின்ட்டு கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. இதற்கு இரண்டே இரண்டு பொருட்கள் தான் வேணும். ஒன்று வெத்தலை, மற்றொன்று வெந்தயம். வெத்தலை என்பது நமக்கு வெற்றிகளை வாரி வழங்கக்கூடியது. வெந்தயம் என்பது பண ஈர்ப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆகர்ஷண பொருள். ரெண்டுமே நம்மளுக்கு நல்ல வந்து பலனை கொடுக்கக்கூடிய பொருள். இதை ரெண்டையும் வைத்து தான் பரிகாரம் வந்து செய்யணும். அஷ்டமி தினமான நாளை நாள் இரவு முதல் இரண்டே இரண்டு வெந்தயத்தை எடுத்து வலது உள்ளங்கையில் நடுவில் ரேகை செல்லும் அல்லவா, அந்த ரேகையில் வைத்து கொள்ளுங்க. பிறகு குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு வராகி அம்மனிடம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை மனதார கூறுங்க. இவ்வாறு வராகி அம்மனிடம் கூறிய பிறகு உங்கள் மூச்சு காற்று இந்த வெந்தயத்தில் படும்படி விட வேண்டும். பிறகு இந்த இரண்டு வெந்தயத்தை எடுத்து நல்ல கிளியாத ஒரு வெத்தலையில் வைத்து அதை மடித்து உங்களுடைய தலையணைக்கு கீழே வைத்து இரவு படுத்து உறங்க வேண்டும். மறுநாள் இப்போ காலையில் இதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நம்மளோட இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீய சக்திகளும் அனைத்துமே விலகி நமக்கு நன்மைகள் உண்டாக்கும் என்று கூறப்படுகிறது. மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரம் விருப்பம் இருக்கிறவங்க முழு மனதோடு குலதெய்வத்தை வராகி அம்மனை நினைத்து நாளை இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்து கஷ்டங்கள்லேருந்து விடுபடுங்க. இல்லை எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் வீடியோவை வந்து பார்த்துட்டு அப்படியே விட்டுருங்க, பரிகாரம் செய்ய வேண்டாம். ஆனால் பரிகாரம் செய்யும்போது நம்பிக்கைங்கிறதோட அடிப்படையில் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பரிகாரமானது பலிக்கும், இல்லைன்னா பரிகாரம் வந்து பலிக்காது. இப்போ ஆவணி மாத வளர்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு நாளை நாள் எப்படி செய்யணுங்கிற அந்த முக்கியத்துவத்தை சொல்கிறேன். இப்போ பைரவர் வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
நாளை தினம் ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டம திதி. நாளை தினம் மிக சிறப்பான ஞாயிற்றுக்கிழமை. ஆகவே நாளை மாலை நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து பைரவர் வழிபாடு முடிக்கணும். பைரவர் வழிபாடு வீட்டிலே முடித்துட்டு கோவிலுக்கு சென்று பைரவர் வழிபாடு செய்யணும். நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வளர்பிறை அஷ்டம திதி. இந்த நாள் வழிபாட்டை கண்டிப்பாக யாரும் தவற விடாதீங்க. நாளை தினம் மாலை ஏழு முப்பது மணிக்கு கோவிலுக்கு சென்று பைரவரை நீங்கள் தரிசனம் செய்யுங்க. நாளை கட்டாயம் சிவன் கோவிலுக்கு சென்று இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் பைரவரை வழிபாடு செய்யணும். அதனால் உங்கள் கடன் சுமையெல்லாம் படிப்படியாக குறைய தொடங்கிவிடும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஆவணி வளர்பிறை அஷ்டம திதியில் நாளை நாள் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை. ஆவணி மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டம திதிக்கு ஸ்தனு அஷ்டமி என்று பெயர். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டில் கடைசி நாள் முப்பத்தி ஓராம் நாள். நாளை மாலை பைரவர் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜைகள் நடக்கும். அதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்க. அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை உங்களோட சக்திக்கு ஏற்ப வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை முடிகிற வரையும் பூஜையில் அமர்ந்து அபிஷேகத்தை கண் குளிர பாருங்க. அப்புறம் இரண்டு மண் அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்க. சிகப்பு துணையோடு இருபத்தி ஏழு மிளகு வைத்து அந்த சிகப்பு துணியில் வந்து அதை முடிந்துருங்க. அந்த முடித்த அகல் விளக்கில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த சிகப்பு நிற துணியில் தீபம் ஏற்றுங்க. நெருப்பு அந்த துணியில் பட்டு எரிந்து அந்த மிளகுல பட்டு எரிந்து மிளகானது எப்படி படபடவென வெடித்து சிதறுகிறதோ அதே போல் உங்களுடைய கடன் சுமையும் கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் வெடித்து சிதறிவிடும் என்பதுதான் இந்த விளக்கின் நம்பிக்கையாக சொல்லப்படுது. நாளை தினம் எல்லாருமே தவறாமல் சிவன் கோவிலுக்கு சென்று பைரவர் சன்னிதானத்தில் இந்த விளக்கை போட்டு விடுங்க. நாளை இந்த விளக்கை ஏற்றுபவர்களுக்கு கடன் சுமை நிச்சயம் குறையும். உங்கள் கையால் பைரவருக்கு செவ்வரளி பூக்களையும் வாங்கி கொடுங்க. அது நாளை நாள் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிங்க் நிறத்தில் இருக்கக்கூடிய அரளி பூக்களை விட நாளை தினம் செவ்வரளி பூ, அதாவது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரளிப்பூவை பைரவருக்கு வாங்கி கொடுக்க வேண்டும். அதுதான் நல்லது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அள்ளி மலர பைரவருக்கு சாத்தி புனுகு வாங்கி கொடுத்து பாகற்காய் சாதம் நெய்வேத்தியம் வைத்தால் கண்டக சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கும் என்பது ஒரு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட பரிகாரம். நாளை தினம் வளர்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. அதனால் நாளை தினம் சனி பகவானால் தாக்கம் இருக்கிறவங்க இந்த வழிபாட்டையும் செய்து பலன் பெறுங்க. இது எதுவே எங்களால் கடைபிடிக்க முடியாது, எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கிறது, எங்களுக்கு பைரவருடைய ஆசி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன செய்வதுன்னா ஒரு பிஸ்கெட் பேக்கெட் வாங்கிக்கோங்க. ஸ்ரீ பைரவரே போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மனதில் சொல்லிக்கொண்டு அந்த பிஸ்கெட்களை பைரவருடைய வாகனமான நாய்களுக்கு சாப்பிட போடுங்க.
நீங்கள் போட்ட பிஸ்கெட்களை நாய்கள் வந்து பசியார சாப்பிட்டு விட்டால் உங்கள் கடன் சுமை தீர்வதற்குண்டான வழியை பைரவர் காட்டிவிட்டார் என்பது அர்த்தம். நாளை தினம் பைரவருடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். ஸோ நாளை நாள் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறத இப்போ நான் சொன்னது மூலியமாகவே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப வழிபாடு செய்து பயன் பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளில் இதெல்லாம் வந்து இப்படியா அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.